அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பற்றிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். அறிவுச்சுடர் ஏற்றி ஆசிரிய பணியை போற்றியவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். சிறந்த தத்துவ ஞானி, சீரிய சிந்தனையாளர், இந்தியாவின் பெருமை டாக்டர் ராதாகிருஷ்ணன். அரசியல் களத்தில் உயர்ந்தவர், குடியரசுத் தலைவராக திகழ்ந்தவர், ஆசிரியர்களின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியவர். தன் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடச் செய்தவர். அவரது அறிவையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவோம். அறிவுச்சுடர் ஏற்றி ஆசிரிய பணியை போற்றியவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். சிறந்த தத்துவ ஞானி, சீரிய சிந்தனையாளர், இந்தியாவின் பெருமை டாக்டர் ராதாகிருஷ்ணன். அரசியல் களத்தில் உயர்ந்தவர், குடியரசுத் தலைவராக திகழ்ந்தவர், ஆசிரியர்களின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியவர். தன் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடச் செய்தவர். அவரது அறிவையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவோம். அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.